லீடர்ஸின் அன்பு நெஞ்சங்களே வணக்கம். நான் உங்கள் ஹரீஷ் இப்ராஹிம். அனைவருக்கும் தித்திக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு மிக முக்கியமாக மகாராஷ்டிராவினுடைய லோக்கல் பாடி எலெக்ஷன்ல நம்ம அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் அங்க போய் உதிர்த்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வார்த்தை வந்து பலவிதமான சர்ச்சைகளையும் பலவிதமான நெருப்பு கலந்த வார்த்தைகளையும் மகாராஷ்டிராவினுடைய அரசியல்ல கிளப்பி இருக்கிறத பார்க்கிறோம். அதை பத்தின ஒரு தெளிவான காணொலியை இந்த காணொலி இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருக்கும். ராஜ் தாக்கரேயும் உத்தவ் தாக்கரேயும் தாக்கரேயினுடைய வாரிசுகள் இணைந்ததற்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு பலத்தை வந்து மகாராஷ்டிரா அரசியல்ல இன்றைக்கு எதிர்கொண்டு வருகிறது பாரதிய ஜனதா கட்சி. அப்போ இன்றைக்கு மகாராஷ்டிராவினுடைய லோக்கல் பாடி எலெக்ஷன், மகாராஷ்டிராவினுடைய கார்பரேஷனுக்கு நடக்கக்கூடிய எலெக்ஷன்ல மிக முக்கியமானது மும்பையினுடைய கார்பரேஷனுக்கு நடக்கக்கூடிய எலெக்ஷன். அந்த மும்பை கார்பரேஷன் எலெக்ஷனுடைய பட்ஜெட் மட்டுமே கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய். இது மிகப்பெரிய ஸ்டேட்டுக்கு இருக்கிற பட்ஜெட்டை கூட பாதி அளவுக்கான பட்ஜெட்டை ஒரு மாநகராட்சிக்கு வகுத்திருக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டினுடைய அளவுங்கும் போதே நமக்கு தெரியுது மும்பை எவ்வளவு பெரிய ஒரு வளம் கொளிக்கிற ஒரு ஸ்டேட்டாக இருக்கணும், அந்த ஸ்டேட்டினுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு மைய புள்ளியாக இருக்கணும். அது இந்தியாவினுடைய பினான்சியல் கேபிட்டல் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி ஒட்டுமொத்தமாக மகாராஷ்டிரனுடைய ஒரு இருதயம் மாதிரி மும்பை. அந்த மும்பை வந்து it is not an integral part of Maharashtra. அது வந்து மகாராஷ்டிராவுக்கு சொந்தம் கிடையாது, அது வந்து சர்வதேசத்தினுடைய ஒரு நகரம் அப்படின்னு ஒரு அறிக்கையை அண்ணாமலை அவர்கள் நேரடியாக அங்க வாக்கு பிரச்சாரத்திற்காக தமிழகத்திலிருந்து சென்று சேர்ந்திருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் உள்ளபடியே அங்க போய் இந்த வார்த்தையை உதிர்க்கிறார்.
Bombay is not not a Maharashtra city, it's an international city.
இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறார்கள் ராஜ் தாக்கரே அவர்களும், அப்புறம் ஆதித்ய தாக்கரே அவர்களும், அப்புறம் உத்தவ் தாக்கரே அவர்களும். ஒட்டுமொத்தமாக சிவசேனாவினுடைய கட்சிகள் அத்தனையும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய முழக்கமாக இதை எப்படி மகாராஷ்டிரா மண்ணிலேயே வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பூஜ்ஜியமாக இருக்கிறவர், அவருடைய சொந்த ஊர்லேயே அவரால் வெற்றி பெற முடியாதவர் இங்க எதற்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு துணியில கேட்ட ராஜ் தாக்கரே அதற்கூடையே வந்து அவரை வந்து ரசமலாய் அப்படிங்கிற ஒரு ஒரு பாகுபாட்டுடன் கூடிய ஒரு வார்த்தையையும் சொல்லி, அவர் அண்ணாமலை அல்ல, அப்படி ஒரு ரசமலாய் வந்து இங்க வந்து அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் இதுவல்ல, இதெல்லாம் எங்க வச்சுக்கிட கூடாது, ஊர்ல போய் வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு பூஜ்ஜியம் என்கிறார் ஆதித்ய தாக்கரே.
काल परवाकडे कोणतरी एक तामिळनाडूमधनं रसमलाई आली होती.
உத்தவ் தாக்கரேயினுடைய மகன் ஆதித்ய தாக்கரே அண்ணாமலையை நீங்கள் ஒரு பூஜ்ஜியம் அப்படிங்கிறார்.
अन्नामलाई ये भाजपा का चेहरा है जो जीरो है।
அவர் வாங்கின அந்த ஓட்டு ஒரு தொகுதியினுடைய ஒரு வார்டுல பூஜ்ஜியம் என்பதை சுட்டி காட்டுகிறாரா என்பது நமக்கு தெரியவில்லை. அப்பேற்பட்ட டேட்டா எப்படி ஆதித்ய தாக்கரே கையில போய் சென்றது? ஏன்னா அதை வந்து மறைத்து வைத்திருந்தனர் பாரதிய ஜனதா கட்சியினர். அந்த ஷீட்ல அந்த பூஜ்ஜியம்ங்கிற அந்த ஓட்டு பதிவாகாத ஒரே ஒரு ஒரு தொகுதியினுடைய ஒரு வார்டுல இல்லை கடந்த நாடாளுமன்ற தேர்தல்களில் கடந்த சட்டமன்ற தேர்தல்களில் நிற்கும் போதெல்லாம் அந்த தொகுதியை ரொம்ப உன்னிப்பாக கவனிப்பார்கள் கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய அத்தனை உடன்பிறப்புகளும். ஸோ அந்த தொகுதியினுடைய ஒரு வாக்குல ஜீரோ எடுத்ததை வந்து சுட்டி காட்டுகிறார் இன்றைக்கு ராஜ் தாக்கரேயினுடைய சகோதரர் மகனான ஆதித்ய தாக்கரே அவர்கள். ஸோ இது எல்லாத்தையும் ஒருபுறம் வைத்துவிட்டு இன்றைக்கு பாஜகவுக்கு என்ன தேவை இருக்கிறது மகாராஷ்டிராவில் போய் அங்க உள்ள மக்களின் மத்தியில ஒரு டிவிசிவான ஒரு பாலிடிக்ஸை ஏற்படுத்துறதுக்கு? மகாராஷ்டிரியன்ஸ் வந்து ஒட்டுமொத்தமாக மகாராஷ்டிரிய மொழியை வந்து மராத்தி மொழியை அவர்களுடைய தாய்மொழியை வந்து அவ்வளவு ஒரு வீரியத்துடன் அதற்கு எதிராக யார் வந்தாலும் எதிர்க்கக்கூடியவர்கள். அன்றைய சிவசேனாவினுடைய கட்சியினுடைய தலைவராக இருந்த சிவசேனாவினுடைய ஒட்டுமொத்த மும்பைக்கர்ஸும் ஒட்டுமொத்தமான மகாராஷ்டிரியன்ஸையும் கட்டுக்குள் வைத்திருந்தவர் அன்றைய தலைவர் அவர்கள். ஸோ அதற்கு மிக நேர் எதிராக இன்றைக்கு ராஜ் தாக்கரே அவர்கள், உத்தவ் தாக்கரே அவர்கள் எல்லாருமே சிவசேனா அன்றைய பாதையில் இருந்து இன்றைக்கு ஒரு நார்மலாக சமூக நீரோட்டத்துடன் கலந்த ஒரு பார்வையாக இன்றைக்கு அவர்களுடைய கட்சியை முன்னெடுத்து செல்லுங்கும் போது இன்றைக்கு அதே ஒரு நெருப்பை பத்த வைத்துட்டு வந்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். இது அவருக்கு தேவையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதற்கு தேவையில்லாத ஒரு முகாந்திரம். ஏன்னால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு இனத்தையோ மொழியையோ அழிக்கணும் அப்படிங்கிறதுல வந்து தெள்ளத் தெளிவாக இருக்கிறார்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதைத்தான் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு மொழியை அழித்து விட்டால் ஒரு இனக்குழுவை அழித்து விடலாம்ங்கிறது வரலாறு பல்வேறு தேசங்கள்ல நடந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு தமிழுக்கு எதிராக இங்க சமஸ்கிருதத்தை ஊக்குவிப்பதற்கு மிக முக்கியமான காரணம் தமிழை மழுங்கடிக்க செய்ய வேண்டும், சமஸ்கிருதத்தை புகுத்த வேண்டும். அப்போ தமிழனுடைய ஒரு இனத்தையும் ஒரு வரலாற்றையும் ஒரு கல்ச்சரை ஹெரிட்டேஜை அழித்து விடலாம் அப்படிங்கிறது அவர்களுடைய நீண்ட நாள் ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம். அது தமிழ்நாட்டில் எந்த காலத்திலையும் அது எடுபடாம போனதற்கு மிக முக்கியமான காரணமாக இங்க தமிழை வந்து ஒரு மிக முக்கிய மொழி மட்டும் சார்ந்த ஒரு நிகழ்வாக அல்லாமல் தங்களுடைய உயிருடன் கலந்த ஒரு ஆத்மாவாக இங்க இருக்கக்கூடிய மக்கள் அதை இதுங்கிறதுனால தான் இன்றைக்கு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் இப்போ படங்கள் கூட அவ்வளவு வெகுவாக கொண்டாடப்படுகிறது. ஈவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அறுபது காலகட்டங்கள்ல நெருப்பாக கலந்த அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்கக்கூடிய ஜென்சி குட்ஸ் கூட கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒவ்வொரு இடங்கள்லையும் போய் மொழியை வைத்தும் இனத்தை வைத்தும் மதத்தை வைத்தும் அரசியல் பிளவுவாத அரசியலை செய்வதை மட்டுமே முன்னோக்கி காத்து கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியை வந்து ஒட்டுமொத்தமான இந்திய தேசத்தினுடைய மக்கள் அங்கங்கும் மாநிலங்களில் எதிர்த்து கொண்டு வந்தாலும் இன்றைக்கு மகாராஷ்டிரால அந்த தீயை போய் பத்த வச்சுட்டு வந்த திரு அண்ணாமலை அவர்கள் இங்க மிகப்பெரிய ஒரு போராட்டக்களமாக தன்னைத்தானே சாட்டையில் அடித்து கொண்டு பல்வேறு போராட்டங்கள் மூலியமாக தமிழர்கள் மத்தியில ஒரு ஒரு விதமான ஒரு காமெடியனாக தெரிந்தார் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. அதை நான் சொல்றது கரெக்டாக இருக்காது, ஒட்டுமொத்தமான மக்கள் மத்தியிலே நான் விடுறேன். அவர் சாட்டையால் அடித்ததுல அந்த போராட்டம் வெற்றி பெற்றதா, இல்லை அவருடைய நடைபயணம் வெற்றி பெற்றதா, இல்லை அவர் எடுத்து வைத்த வாதங்கள், அவர் எடுத்து கொடுத்த ஸ்ப்ரெட்ஷீட்டு ஊழல் பற்றின ஒரு முகாந்திரமற்ற ஒரு செயல்களா அப்படிங்கிறது எல்லாத்தையும் அவர் ஆட்சி காலத்தில் இருந்திருக்கக்கூடிய அவர்களுடைய ஒன்றிய அரசாங்கத்தில் இருந்திருக்கக்கூடியவர்களால் கூட அந்த ஸ்ப்ரெட்ஷீட்டில் இருந்த டேட்டாவை வேலிடேட் செய்து அதில் ஊழல் நடந்திருக்கிறதா என்பதை சரி செய்ய முடியவில்லை, கண்டுபிடிக்க முடியவில்லை. ஸோ இந்த காலகட்டத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் நம்ம ஊர்லேயே வந்து அவரால் எதையும் சாதிக்க முடியவில்லைங்கும் போது அவர் போய் மகாராஷ்டிரா தேர்தலில் சரி நீங்க பாரதிய ஜனதா கட்சிக்காக ஓட்டு கேட்க போயிடுறீங்க, ஓட்டை நல்லபடியாக கேட்டுக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சி செய்த சாதனைகள், அங்க இருக்கக்கூடிய ட்ரிபிள் இன்ஜின் சர்க்கார் அப்படிங்கிறாரு. அந்த ட்ரிபிள் இன்ஜின் சர்க்காரினுடைய தேவையை அவர் உணர்த்தி விட்டு அந்த மக்களுக்கு அது எவ்வளவு பயனாக இருக்கிறது இது எல்லாத்தையும் சொல்லி விட்டுட்டு அவர் வந்திருந்தார் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு அங்க பலமோ பலவீனமோ அது பாரதிய ஜனதா கட்சிக்கு அது தேர்தல் முடிவுகள் காட்டும். ஆனால் அங்க போய் மகாராஷ்டிராவினுடைய மிக முக்கியமான ஆத்மாவாக இருக்கக்கூடிய மும்பை மாநகரத்தை போய் இது மும்பை வந்து மகாராஷ்டிராவுக்கு சொந்தம் கிடையாது, இது ஒட்டுமொத்தமான உலகத்திற்கு சொந்தமானது அப்படின்னு போய் சொல்லிட்டு வர்றீங்கன்னா மிக முக்கியமாக அதை வந்து நீங்கள் ஒரு பகுப்பாய்வுக்கு உட்படுத்தி பகுத்தறிவோடு அதை வந்து ஒரு புகழ்ந்து பேசுறதுக்கு பல்வேறு ஒரு வார்த்தைகள் இருக்கிறது. அதைத்தான் இன்றைக்கு தேவேந்திர பட்னவிஸ் அவர்களுடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கூட இன்னைக்கு தெளிவாக சொல்கிறார். ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சி வந்து அண்ணாமலையை இடது கையால தூர வச்சிடுறாங்க. ஏன்னா அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, அவரை விட்டுருங்க, அவருக்கு ஸ்லிப் ஆஃப் the tongue கூட கிடையாது, அவருக்கு மகாராஷ்டிரா பத்தி ஒண்ணும் தெரியாது, ஹிந்தியும் தெரியாதுங்கிறாரு. ஆனா அதே அண்ணாமலை அந்த பேட்டியை வந்து ஆங்கிலத்தில் தான் கொடுத்திருக்காரு. அப்போ தேவேந்திர பட்னவிஸ் எந்த லெவல்ல அண்ணாமலையை கணித்திருக்கிறார் பாருங்கள். ஸோ இப்படிதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வரலாறு சென்று கொண்டிருக்கிறது. எது எப்படியோ பாரதிய ஜனதா கட்சியினுடைய அடுத்த இந்திய பிரதமரினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் திரு அண்ணாமலை அவர்களை ரசமலாய் என்று கூறுவதும் அதே மாதிரி அவர் ஒரு பூஜ்யம் என்பதும் வன்மையாக கண்டனத்துக்குரியது. அந்த கண்டனத்தை இங்கு பதிவு செய்த ஒரு உண்மையான அண்ணாமலை அவர்களினுடைய தொண்டனாக அண்ணாமலையை வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு போராளியாகவும் அவரை மிக முக்கியமாக இந்தியாவினுடைய அடுத்த பிரதமராகவும் பார்க்கக்கூடிய ஒரு இந்திய பிரஜையாக எனது வன்மையான கண்டனத்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை முடிக்கிறேன். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் திரு அண்ணாமலை அவர்கள் மிக முக்கியமான வீரியமான போராட்ட களத்தை தமிழகத்திலும் எடுத்து வைத்து அவருக்கான அந்த தேவையை பூர்த்தி செய்ய வேண்டியது காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது. மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.